ஐயா
அங்கே ஆசனத்தே அமருங்களே அண்ணங்களே உண்ணுங்களே.
ஐயா
அந்த ஒன்பது பேர்த்தையும் உட்கார வச்சு அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
அடே பொன்னாண்ட சுவாமி சங்கரே கேளுமையா, நீங்க முப்பிறப்பு பிறந்தவில்லை பிறந்தவில்லை
ஆமா சாமி
யா தர்மர் பீமர் அர்ஜுன நகர நேடோ
ஆரே முப்பரப்பு தருமேரேனோ
யா தர்மரேடோ
தம்பி இப்பிறப்பு பிறந்த வேற பொன்னேரே
அங்கே முப்பிறப்பு பிறந்ததோரு பிறந்திலே
ஐயா அரசு வேறு
இப்பிறப்பு சங்கரடா சங்கரேடோ
ஆற முப்பரப்பு பிறந்ததோரு துறபேரே
அம்மா துரோபரேடோ
தம்பே இப்பிறப்பு பிறந்ததோரு தங்கா பொண்ணு
அடே முப்பிறப்பு சகாதேவே சகாதேவே
தம்பே சாகாதே
அரே இப்பிறப்பு மூலினாயா மூலினா
ஆரே முப்பரப்பு மேலேரோ
யாவி மேலேடோ
தம்பே இப்ப பேருந்தோறும் அசாம்பு என்று
அரே முப்பிறப்பு நகுலேடோ
தம்பே நாடே
அரே இப்பிறப்பு நாக பாம்போ நாக பாம்போ
ஐவேறு முப்பரப்பு
ஏகல்லேடோ
அந்த விமலூட்டங்க
அங்கே தர்மரோ பிறந்தவரோ
ஐயா பிறந்தோரோ
யா பொய் சொல்ல வாசகேனா வாசகேரோ
உங்க உத்தமி தங்காவும்
ஏகல்லேடோ
ஆகா பிறந்ததோரு உத்தமியா உத்தமியே
அந்த திரௌபதையான பொண்ணு
அம்மா
இன்னைக்கு தங்காடு உத்தமியா தவிர்த்தங்க
அவங்க முப்பரப்பே பிறந்த போதோ
ஏகல்லேடோ.
ஐயா இப்பிறப்ப பிறந்ததோரு உத்தமியே.
அப்படி இந்த ஒன்பது பேர்களும் தெய்வலோக வந்து ஈஸ்வரனார் ஆசனத்திலே அமர்ந்து இந்த ஒன்பது பேரும் மோட்சலோகம் சேர்ந்து அங்கே மோட்சலோகம் சேர்ந்தவர்கள்
ஆ ஆமா ஆ அம்மா சேர்ந்தோரோ
யா முன்னடந்து வந்தவர்கள் வந்தவர்கள்
இப்போ தேங்காய் ஓடச்சு வச்சு
நான் உடைச்சு வச்சேன்
நாங்க திருவிளக்கு ஏத்துறவே ஏத்துறவே
சாமி கூட நல்ல சாம்பூராணி
சாமி சாம்பூரணி
நான் வாசக செய்து வந்தோம் செய்து வந்தோம்.
நாங்க இத்தனை தெய்வத்துக்கோ
ஏகல்லேனோ
நாங்க உடச்சு வச்சோம் தேங்காய் ஆசாம்பூரே.
அப்படி நாடு பதினாயிரம் நாற்பத்தெட்டு சீமை, ஊரு பதினாயிரம் முப்பத்தெட்டு சீமை, இந்த இலங்கை எழுநூற்று cauvery தூரம்.
ஆ ஆ ஆ
நாம் பதினாறு வயதில
ஐயா வயசு வேணும்
நான் உடுக்கு கட்ட கையில் எடுத்து கையில எடுத்து
நாங்க நாடுபாதி நாயிரமோ
ஏகல்லேனோ
சாமிய சுத்தி வந்தோம் இந்த காதை பாடி வந்தோம்.
நான் பொன்னரூட களவாடி
நாங்க கலவாடி
நான் பூலோகம் சுத்தி வந்தேன் சுத்தி வந்தேன்.
சங்கரோட காவாடிச்சோ
ஏகல்லேனோ
சாமி நாடுபாதி நாயிரமோ சுத்தி வந்தோம்.
அப்படி பதினாறு வயசுல உடுக்கு கட்ட கையில் எடுத்து இந்த நாடு பதினாயிரம் உலகமே சுத்தி நான் ponnarshankar கதைகளை போர்க்காலமாக நடத்தி இந்த கதையை முடிவடை செய்து பட்டாபிஷேகம் எத்தனையோ கிராமம் எத்தனையோ ஊர்களில் எந்தெந்தோ இடத்திலே செய்து
ஆ ஆ ஆ ஆ ஆமா
இன்னைக்கு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஏழுக்கு மேல வயசாகி
ஆ
இந்த நாடு விட்டு வெளியேறி
சுவாமி வெளியேறே
என் கொடி போன பக்கமெல்லாம் பக்கமல்லோயே
இந்த கொடி போன பக்கமல்லோ
ஏகல்லேனோயே
சாமி கோத்திரம் தலையனும் தயமே
என் போன இடங்களெல்லாம்
ஐயா இறங்கல
யாருகா தளஞ்சு வர தளஞ்சு வரோ
எங்க பொண்ணு போனா இறங்கலோ
ஏகல்லேனோயே.
அங்க பூவாத்தோடு சேரும் நாட்டிலே.
அப்படி உங்களுடைய நீதி சொல்லி எனக்கு தெரிஞ்சு படித்தாலும் தெரியாம படித்தாலும்
ஆ ஆ
அறிஞ்சு படித்தாலும் அறியாம படித்தாலும்
ஆமா
இன்றைக்கு முதலாக எல்லை கடந்து வந்து அரமணவாச ஆசனத்திலே உட்கார்ந்து
ஆ ஆ ஆ
நீங்க உண்மையாவும் கதையை எடுத்து நாம் பொறுப்பாக படித்து உங்களுக்கு தேங்காய் பழம் கோடி வேட்டி வச்சிரமச்சு
ஆ ஆ ஆ
நான் அபிஷேகம் செய்து
ஆ
உங்களை நான் வைகுண்டம் அனுப்புனது மெய்யா இருக்குமான
ஆ
இந்த கட்டி வச்ச அரமனைக்கு
சாமி வேலைக்கோ
எவள் பிள்ளை தூணி எங்க தூணி எங்க
ஐயா கட்டினோரோ மேடைக்கோ சாமி உங்க ஆவோ பவனசாமி பொன்னேறியுவே
அல்லேனோ எவளும் ஆகாது
ஆகா
எதிராளி கூடாது கூடாது.
உங்க எவர் பிள்ளை உறவாது
ஏ
சாமி உங்க பேரு விளங்க விட்டோம் விளங்க விட்டோம்.
நான் பட்டாபிஷேகமும்
ஐயா
நான் பார்த்திருந்து முழுவதிலே முழுவதிலே
ஆஹா என்ன எல்லாம் வந்துட்டாலோ
அன்னேனோ
ஐயா எவன் உள்ளே புலவாது நாட்டிலே
ஆயிரக்கால அடிதி
ஐயா
நீ ஐநூறு கிடாக்கரி கிடாக்கரி
உங்க மூடி இருக்க விட்டோ
ஏ
சாமி எது மேலே வருகாது வருகாரே.
வீரமாக முனியே
ஐயா மாசாமி
வீட்டுக்காவ உங்காவோயே உங்காவோயே
எங்க பெத்தெடுத்தோ தவறோ
ஏ
ஆஹா மக்கள் நல்ல பதனமம்மா பதனம்மே
அம்மா தங்களை உங்காவோ
சுவாமி உங்காவோ
காளி ஈஸ்வரியே ஒன்னடுமே ஒன்னாடுமே
உடனே முப்பத்தி முக்கோ மொழி
ஏ கல்லே
உங்க முடிவெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒன்னருவே
ஐயா இக்கதையே கேட்போம் என்று
ஆமாக
ஏ எதிர்பார்த்த இளவரசு இளவரசு
ஐயா இந்த காலே கேட்போ
ஏ கல்லே
சாமி இளவரசு கேளுங்களே கேளுங்களே
உங்க கொடியுங்காலஞ்சிரனு
ஐயா கலந்து
நம்ம கோத்துறங்க பொங்கிரனும் பொங்கிரனு
உங்க வழிந்தாஞ்சு
ஏ நல்லேனு
சாமி வம்பு சங்கோ பொம்பரேனும் பொம்பேரேனு
நம்ம பொண்ணு போன இடங்களெல்லாம்
அம்மா எங்களோ
யா பொங்கி வருகணுமே உங்க மூவே.
அம்மா ஆணு போன இடங்களோ அவங்க அரசு கட்டி வருகணுமே வருகணுமே
ஏ நல்லேனு அம்மா தொட்டகாதே நான் மூடிக்க
சாமியா நான் மூடிக்க
ஏன் தொட்டியத்தை உங்காவோ பதனமையோ
நாங்க படுத்தனாலே நான் மூடிக்க
ஏ கல்லே நல்லோயே
உங்க பார்வதி துணை இருக்கும் வேணும்
நான் துன்னடையா கதை மூடிக்க
சுவாமியாக போடிக்க
இங்கே கூடி வந்த புண்ணியக பாதுகாக்கோயே
உங்க தாமரையோக மூடிக்க
ஏ மாதாவே
எங்க பரமசிவே உள்நாடுமே உள்நாடுமே
நான் தாமரையா கதை மூடியே
அம்மா அகல மூடியே
என்ன பெற்றதொரு தாயாரே உங்காவோயே
எங்க periyakandi காமூடியே
ஏ கல்லே நல்லோயே
உங்க பெரியோரே உள்நாடுமே உள்நாடுமே
நான் உத்தரவு எனக்கு நல்லோயே
ஆகும் நேரம்
ஓ பத்தியே ஆகணுமே ஆகணுமே
உங்க காளியோட கலந்திருக்கோ
ஏ கல்லே நல்லோயே.
ஆகா பெரியோரு உதவி இருக்கோ.
அப்படி இருந்த சுருளி முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் மனதில் எண்ணி பறக்க
ஆமா, வரக்கூடிய வச்சு பலராக ஏறக்கூடிய பற்றி என்ன ஆச்சு? உங்களுடைய முப்பத்தி கோடி முனிவரெல்லாம் மனசு எண்ணி பார்வதியா உங்காவோ பரமசிவா உங்காவோ ஒன்னொரு கணமுடிக்க புண்ணியம் இருக்கோ, சங்கர கணமுடிக்க சரஸ்வதி ஒரு இருக்கோ, periyakandi கணமுடிக்க பெரியோர் ஒன்று இருக்கோ, சாமி பரசங்காரே நான் மூடிக்க
யானா முடிக்க
ஐயா இத்தனை தெய்வம் அவர் இருக்கோ
ஓ மனைவி வேணும் ஐயா
சாமி ஐயோ
ஓ காவலாடுமே ஐயா அருமே ஐயோ
ஐயா காவல் நல்ல பவனம் உண்டு
ஏ கல்லே நல்லோயே.
அங்க ஒப்புச்சாமே ஈசனேதோ ஈசனே.
அப்படி அந்த சுருளி முப்பத்தி முக்கோடி முனிவருகே பறக்கப்பட்ட பதினாறு பற்றி இறக்கப்பட்ட எண்ணாயிரம் பற்றிக்கும் பரியந்தோறும் பார்வதி பரமேஸ்வரன் நினைச்சு ஆற்றார் எனகாலி அரமணவாச ஆள வந்த உத்தமியே மனது நினைச்சு அந்த ஒன்பது கம்பளத்துக்கு கட்டுப்பட்ட அங்க ஆற்றா பாப்பாத்தி முன்னே நடந்து குடியும் தளைஞ்சு கோத்திரம் பொங்கி வழியும் தளைஞ்சு வம்முதங்க பொங்கி என்னுடைய ஆணு பொண்ணு எந்த முகம் போனாலும் அவங்க சிங்க முகமாகியே திரும்பி வரும்படியா உங்க காவ பதனம் ஐயா பதனமை.
ஆ நினைச்சு ஆமா ஆ ஆமா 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 ஆ.